ஹல்லேலூயா. உனக்கே நீ சொந்தம் கிடையாது, எவனுக்கும் நீ சொந்தம் கிடையாது, கர்த்தருக்கு தான் நீங்க சொந்தம். You don't belong to you anymore. You have been saved. You belong to Jesus. நீங்க ஆண்டவருடைய பிள்ளை ஆயிட்டீங்க. அவர் உங்களை எப்படி வாங்கினாருங்க? விலை கிரயத்துக்கு வாங்கிட்டார். So gift, eternal life, forgiveness, justification, righteousness, இந்த வார்த்தைகளை புரிஞ்சுக்கலனா உங்க ரட்சிப்பு உங்களுக்கு கடைசி வரையும் புரியாமலே போய். ரொம்ப ஷார்ட்டா ஸ்வீட்டா சொல்லிட்டு இருக்கேன். ஆறாவது ரிடெம்ஷன். கர்த்தர் உங்களை விலை கொடுத்து வாங்கிட்டார். நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல, நீங்கள் அவருடையவர்கள். அவருடைய விலைக்கிரயத்திற்கு சொந்தமானவர்கள் நீங்க. ஒரு சொல்ல மாட்டீங்களா? அதனால்தான் உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காமலே போகும். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். நீங்கள் என் உள்ளம் கையில் இருக்கிறீர்கள். என் கையிலிருந்து ஒருவனும் உன்னை பறிக்க இயலாது. என் கையில மட்டுமா, என் பிதாவின் கையில இருக்கீங்க. ஏங்க உங்களை நான் விலை கொடுத்து வாங்கிட்டேங்க. அந்த தைரியம் உள்ளவங்க எல்லாம் கையை உயர்த்தி அல்ல சொல்ல மாட்டீங்களா? அவ்வளவு லேசாலாம் நீங்களை எதுவும் பண்ண முடியாது. இதை மடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த உரிமையை கொண்டாடுங்க. இந்த உரிமையினுடைய எல்லா சுதந்திரங்களை நீங்கள் சுதந்திரித்து வாழ வேண்டும். ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா?